அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். ஒருவருக்கு அவரது குடும்பத்தில், வியாபாரத்தில் என அடுக்கடுக்காய் பிரச்சனைகள் எதிர்பாராத விதமாக வந்துட்டே இருக்கு. தொடர்ந்து நல்லதை விட கஷ்டங்களும் சோதனைகளும் தொடருது. இது அவங்க செய்யும் பாவங்களா, இல்லை அல்லாஹ் கொடுக்கும் சோதனையா, அப்படி இல்லைன்னா பெற்றோர் செய்த பாவங்களின் விளைவுகளா? இப்படியான நிலைமையில் ஒரு முஸ்லிம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும்? பொறுமையாக இருக்கணும், இது தெரிஞ்ச விஷயம். இதை தவிர வேற என்ன செய்யலாம்? இந்த மாதிரி கேள்விகளை நிறைய சகோதர சகோதரிகள் நம்ம சேனலில் கேட்டுட்டு வராங்க. நிறைய பேர் மனசில் இருக்கிற கேள்வியும் கூட இது. இதை பற்றி தெளிவான ஒரு விளக்கம் தரக்கூடிய பதிவு தான் இது. ஒரு முஸ்லிம் நம்பிக்கை கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயங்களில் ஒன்று கலா கதிர். அதாவது அல்லாஹ் சுபானஹு தஆலா ஏற்கனவே எழுதி வைத்து விட்டான். நமக்கு என்ன நடக்கிறதோ, இதுக்கு மேலே என்ன நடக்க போகிறதோ, என்ன நடந்ததோ, இது எல்லாமே எழுதப்பட்டு விட்டது. அதுதான் விதி. நம் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு நல்லதும் கெட்டதும் அல்லாஹ் நமக்கு விதித்ததை தவிர வேறு ஒன்றும் நமக்கு நடக்காது என முழுமையாக நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுபானஹு தஆலா அல் குரான்ல முழுமையாக நன்மை தீமையை அருளியுள்ளான். அதன்படி நாம் நன்மையான காரியங்களை பின்பற்றியும் தீமையான காரியங்களிலிருந்து விலகியும் இருக்க வேண்டும். இது நம் வாழ்வியல் முறை. இதற்கிடையில் தாமாக ஏற்படும் நல்லது கெட்டதுக்கு இதுதான் காரணம் என ஆராய்வது கூடாது. இது போன்ற குழப்பத்தில்தான் ஷைத்தான் மிக தெளிவாக உள்ள நமக்குள்ள நுழைஞ்சிடுவான். நாம் ஈமானில் உறுதி உள்ளவர்களாக இருந்தால் நம் அறிவு கெட்டிய விஷயத்தை தாண்டி ஆராயக்கூடாது. நமக்கு அல்லாஹ் கொடுத்த பகுத்தறிவை கொண்டு நமக்கு உட்பட்ட விஷயங்களைத்தான் சிந்திக்க வேண்டும். அதை விட்டுட்டு நம் வாழ்வில் ஏற்படும் இந்த சோதனைகளுக்கு இது காரணமா அது காரணமா என யோசிப்பது இஸ்லாத்திற்கு முரணான ஒரு சிந்தனை. அல்லாஹ் தான் நாடியதை தவிர வேற ஒன்றும் நமக்கு நடக்காது என்று தெளிவாக குறிப்பிட்டுள்ளான். இது எதுவானாலும் அதை ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து அவனிடத்தில் நாம் துவா செய்து கொண்டிருக்க வேண்டும். இதை தாண்டி நாம் சிந்திப்பது இறை நம்பிக்கைக்கு மாற்றமான ஒன்று. அல்லாஹ் இத்தகைய சூழ்நிலையில் பொறுமையை கடைபிடிக்க மட்டும்தான் கூறியுள்ளான். இஸ்லாத்தை பொறுத்தவரை ஒருவருடைய சுமையை மற்றவர்கள் ஏற்க முடியாது. அவரவர்கள் செய்ததின் பலன் அவரவர்களுக்கே. அல்லாஹ் தான் நாடியவருக்கு சோதிப்பான். அதற்கான காரணம் இதுதான் என்று நாம் அனுமானிக்க முடியாது.
நம்மை விட பல நூறு மடங்கு சோதனைக்குள்ளான நபிமார்கள் அல்லாஹ்விடத்தில் விடை கிடைக்கும் வாய்ப்புகள் இருந்த போதிலும் கூட தொடர்ந்து துவா செய்தார்களே தவிர எனக்கு ஏன் இப்படிப்பட்ட சோதனைகளை தந்தாய், எதற்காக சோதனைகள் தந்தாய் என இந்த மாதிரி கேள்விகளை என்னைக்குமே கேட்டதில்லை. இங்கு நல்லவர்கள், கெட்டவர்கள், முஸ்லிம்கள், முஸ்லிம் அல்லாதவர்கள் அனைவருக்கும் துன்பம், இன்பம், மரணம், சோதனை, நோய் ஏற்படுகிறது. இவர்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த காரணத்தால் ஏற்படுகிறது என காரணங்களை நாம் ஆராயும் அறிவை அல்லாஹ் நமக்கு கொடுக்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹதீஸ் இருக்கு, யாருக்கு அல்லாஹ் நன்மையை நாடுகிறானோ அவரை சோதனைக்கு உள்ளாக்குகிறான். மேலும் ஒரு மனிதருக்கு மறுமையில் நன்மை செய்ய இறைவன் நாடினால் இந்த உலகத்திலேயே அவருக்குரிய தண்டனையை முன்கூட்டியே அளித்து விடுவான். ஒரு மனிதருக்கு மறுமையில் அல்லாஹ் தீமையை நாடினால் அவருடைய பாவங்களை நிலுவையில் வைத்து நியாய தீர்ப்பு நாளில் கணக்கு தீர்ப்பான். மேலும் ஒரு இறை நம்பிக்கையாளருக்கு ஏற்படும் வலி, துன்பம், நோய், கவலை, அவர் உணரும் சிறு மனவேதனை உள்பட எதுவாயினும் அதற்கு பதிலாக அவருடைய பாவங்களில் சில மன்னிக்கப்படாமல் இருப்பதில்லை என நமக்கு ஏற்படும் ஒவ்வொரு கஷ்டங்களை குறித்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எவரையும் அவரது சக்திக்கு உட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். மேலும் அல்லாஹ் அல் குர்ஆனில் கூறுகின்றான், உங்களுக்கு முன் சென்றோருக்கு ஏற்பட்டது போல் உங்களுக்கும் ஏற்படாமல் சொர்க்கத்தில் நுழையலாம் என எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? அவர்களுக்கு வறுமையும் துன்பமும் ஏற்பட்டன. அல்லாஹ்வின் உதவி எப்போது என்று இறை தூதரும் அவருடன் உள்ள நம்பிக்கை கொண்டோரும் கூறும் அளவுக்கு அலைக்கழிக்கப்பட்டனர். கவனத்தில் கொள்க, அல்லாஹ்வின் உதவி அருகிலேயே உள்ளது. இது குர்ஆன் வசனம். இந்த குர்ஆன் வசனங்கள் மூலமும் ஹதீஸ்களின் மூலமும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நமக்கு ஏற்படும் சோதனைகள் ஏற்கனவே எழுதப்பட்டு விட்டது. அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு இதை கொடுக்கின்றான். ஏன் எதற்கு என நாம் ஆராயக்கூடாது. நமக்கு ஏற்படும் என்ன சோதனையாக இருக்கட்டும், அதன் மூலம் நம்முடைய சிறு தவறுகள், பாவங்கள் மன்னிக்கப்படாமல் இருப்பதில்லை என்பதை நாம் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனால சோதனைகள், கஷ்டங்கள் ஏற்படும் போது அழுது புலம்பாமல் பொறுமை காக்க வேண்டும். கூடவே துன்பங்களின் போது தொடர்ந்து நாம துவா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். துவாவை விட வேற பெரிய விஷயம் ஒண்ணுமே இல்லை. தொடர்ந்து துவா செய்யுங்க, நிச்சயம் அல்லாஹ்வின் உதவி நம்மை வந்தடையும். நம்முடைய ஒவ்வொரு கவலைக்கும் துன்பங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் தீர்வு அல் குர்ஆன் மற்றும் ஹதீஸ்கள்ல இருக்கு. அதுல இருக்கிற துவாக்களை எடுத்து நாம தினமும் வழக்கமாக ஓதி வரும்போது நம் கஷ்டங்களும் தீரும், அல்லாஹ்வின் உதவியும் நமக்கு வந்தடையும்.
தன்னிடம் கையேந்தி வருபவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒருபோதும் வெறும் கையோடு திருப்பி அனுப்ப மாட்டான். நாம் கேட்கும் துவாக்களுக்கு மூன்று விதங்களில் அல்லாஹ் பதில் தருகின்றான். ஒன்று, நாம் கேட்ட துவாக்களுக்கு உடனடியாக அல்லது சிறிது தாமதப்படுத்தி பதில் தருவான். எப்படியோ இந்த உலகத்திலேயே நாம் கேட்டது கிடைச்சிரும். இரண்டாவது, நாம் கேட்ட ஒரு விஷயத்துக்கு பதிலாக நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்திருக்கும், அந்த ஆபத்தை நீக்கி இருப்பான். மூன்றாவதாக, நாம் கேட்கும் துவாக்களுக்கு இங்கு பதில் அளிக்காமல் அதை எல்லாம் மொத்தமாக சேர்த்து வைத்து மறுமையில் சிறந்ததை நமக்கு தருவான். இப்படி ஏதாவது ஒரு வகையில் நம் துவாக்களுக்கு பதில் கிடைக்கும். அதனால தொடர்ந்து துவா செஞ்சுட்டே இருங்க. இறைவனுக்கு மிக நெருக்கமான இடம் சஜிதா. அதனால சஜிதாவில் உங்க துவாவை அதிகப்படுத்துங்க. நீங்க அல்லாஹ் கிட்ட துவா கேட்டு ஒன்று கிடைச்சா சந்தோஷப்பட்டுக்குங்க. அப்படி உங்களுக்கு கிடைக்காம வேற ஒன்று நடந்துச்சுன்னா இன்னும் அதிகமாக சந்தோஷப்படுங்க. ஏன்னா நீங்க கேட்டது கிடைச்சா நீங்க நாடியது நடந்துச்சு அப்படின்னு அர்த்தம். நீங்க கேட்டது கிடைக்காம வேற ஒன்று உங்க வாழ்க்கையில் நடந்தா அல்லாஹ் நாடியது நடந்துச்சு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்குங்க. ஏன்னா நமக்கு தெரியாது நம் வாழ்க்கையில எது நல்லது எது கெட்டது சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியாது. எதிர்காலத்தை அறிந்த அல்லாஹ்விற்கே தெரியும் நமக்கு எது சரி எது தவறு என. நாம கேட்டதை விட அவன் கொடுத்தது நமக்கு கிடைச்சிச்சுன்னா இன்னும் நம்மளுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். அதனால துவா கேட்டுட்டு என் துவா கபூலாகலை, கஷ்டங்கள் நீண்டு கொண்டே இருக்கு, சோதனைகள் தான் வந்துட்டே இருக்கு, எந்த நல்லதும் நடக்கலை, கெட்டதே நடந்துட்டே இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்படாதீங்க. எல்லாமே நல்லதுக்கு தான். நீங்கள் அனுபவிக்கிற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நன்மையை தராமல் இருப்பதில்லை. அதனால் கவலைப்படாதீங்க, சபர் பண்ணுங்க, தொடர்ந்து துவா செய்யுங்க. நிச்சயம் துவா உங்கள் வாழ்க்கையை நல்ல முறையில் மாற்றும் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், இந்த பதிவு உங்களுக்கு ஒரு தெளிவு கொடுத்துருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.